நான் என்ன பண்ணுவேன், குழந்தை பிறக்காததுக்கு இப்படி குத்தி குத்தி காட்டுறாங்களே.
ஆமாண்டா, உனக்கு நல்லதுக்கு சொன்னா செத்து போயிடணும் போலதான் இருக்கும். என்னோட வயித்தெரிச்சலும் வேதனையும் உனக்கு எங்கடா புரியும்? உனக்கு எப்படி புரியும்?
எனக்கு புரியவே வேணாமா, கம்முன்னு பேசாம இருந்துக்கோ சொல்லிட்டேன்.
ஏண்டா நான் உன் நல்லதுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன், பேசாம அவளை அத்து விட்டுட்டு நான் சொல்ற பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ.
ஏம்மா நீ இப்படியே பேசிக்கிட்டு இருந்தேன்னா அவ்வளவுதான் பாத்துக்கோ, இங்க நடக்கிறதே வேற.
என்னாச்சு? அவர் வந்துட்டாரு போலயே, அவரோட சவுண்டு கேக்குது. சரி என்னன்னு போய் பார்ப்போம்.
அந்த குழந்தை பிறக்காதவளை அத்து விடுடா, ஏன்டா இப்ப என்கிட்ட ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்கிற?
என்னங்க என்னாச்சு? ஏன் இங்க இருந்து இப்படி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க?
வாடி வா, ஒன்னும் தெரியாத என் பையனை நல்லா கொம்பு சீவி விட்டு அனுப்பிட்டு இப்ப என்னடி ஒன்னும் தெரியாதவ மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கிற?
என்னதான் சொல்லுறீங்க? என்னதான் ஆச்சு?
இந்த நீலி கண்ணீர் வடிச்சுக்கிட்டு நடிச்சுக்கிட்டு இருக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, அது எல்லாத்தையும் உன் வீட்டோட வச்சுக்கோ சரியா? என் பையனை நல்லா மயக்கி புட்டு நான் சொல்ற பேச்ச கேட்காத அளவுக்கு ஆக்கி புட்ட.
ஏம்மா நிறுத்துமா மொத.
ஏண்டா அவளை சொன்னோனே உனக்கு பொத்திக்கிட்டு வருதோ? வெளியே தலை காட்ட முடியலடா இவளால. குழந்தை இல்ல குழந்தை இல்லைன்னு என்னை எவ்வளவு அசிங்கப்படுத்துறாங்க தெரியுமா? ஒரு நல்ல நாள் கொள்ள நாளுக்கு கூட என்னால ஒரு கோயிலுக்கோ ஒரு விசேஷ வீட்டுக்கோ எங்கேயுமே போக முடியல. எங்க போனாலும் என்ன மருமகளுக்கு விசேஷம் இருக்கா விசேஷம் இருக்கான்னு என்னை எப்படி கேக்குறாங்க தெரியுமா?
அப்படி உனக்கு இருக்குதுன்னா எதுக்கு நீ விசேஷ வீட்டுக்கு போற? பேசாம வீட்டோட இருக்க வேண்டியதானே.
ஆமாடா, நான் என்ன ஒண்ணு மட்டுமா பெத்தேன்? நாலு வீட்டுல விசேஷம் அப்படின்னா நான் அவங்க வீட்டுக்கு போனா தான் நாளைக்கு நம்ம வீட்டு விசேஷத்துக்கு அவங்க வருவாங்க.
சரி விடுங்க, கம்முன்னு இருங்க.
இந்தாடி, இந்த அடக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத சரியா? அப்படி அடங்கி போற அளவுக்கெல்லாம் நான் ஒண்ணு ஈனாவானா கிடையாது.
ஏம்மா நீ இப்படியே சும்மா பேசிக்கிட்டு இருந்த நான் அப்புறம் தனி குடுத்தனம் போயிருவேன் பாத்துக்கோ.
என்னங்க என்னங்க பேசுறீங்க? கம்முன்னு இருங்கங்க.
வாடா வா, நீ ஏன் பேச மாட்ட? உன்னை இம்பிட்டு நாளா வளர்த்து பெத்து எடுத்து ஆளாக்கி ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சா நீ தனி கொடுத்துட்டு போவேன்னு என்கிட்டயே சொல்லுறியா?
நான் என்ன உன்னையவா துரத்தி விடுறேன்? நான் தானே வீட்டை விட்டு போறேன்னு சொல்றேன்.
பொண்டாட்டி பேச்ச கேட்ட ஆட்டமா நீ ஆடுற? ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உனக்கு இந்த அம்மாவோட அருமை தெரியும்டா.
ஏங்க அத்தை தான் இப்படி தெரியாம பேசுறாங்கன்னா நீங்களும் அவங்க கூட சேர்ந்து பேசாதீங்கங்க, ரொம்ப பெரிய பிரச்சனையாக போகுதுங்க.
நீ இப்ப வாயை மூடு சொல்லிட்டேன், எல்லாமே ஒன்னாலதான்.
என்னடி நல்ல என் மகனுக்கு போனை போட்டு வர சொல்லிட்டு நல்லா ஏத்தி விட்டுட்டு இப்ப அப்படியே நல்ல மாதிரி நாடகம் போட்டுட்டு திரியிறியா? என் வயித்தெரிச்சல்லாம் உன்னை சும்மாவே விடாதுடி, சும்மாவே விடாது.
ஏம்மா அம்மா வாச்சு அம்மா வாச்சு போனா போதுன்னு அமைதியா இருந்துகிட்டா நீ ஓவரா பேசிக்கிட்டு இருக்கிற.
என்னங்க என்னங்க கம்முன்னு இருங்கங்க.
தெரிஞ்சு போச்சுடா, தெரிஞ்சு போச்சு, நல்லா தெரிஞ்சு போச்சு. என்னை அரைகிற அளவுக்கு நீ வந்துட்டல்ல. இனிமே நான் உனக்கு அம்மாவும் கிடையாது, நீ எனக்கு பிள்ளையும் கிடையாது. ஒரு நிமிஷம் கூட நான் இனிமே இந்த வீட்டுல இருக்க மாட்டேன்.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு நீ இப்ப வீட்டை விட்டு போறேன்னு சொன்னா நீ நல்லவளாயிருவியா?
ஆமாண்டா, பாதியில வந்தவளுக்கு இவ்வளவு உயரமான இடத்த கொடுத்து வச்சிருக்கல்ல. இப்பவே நான் கிளம்புறேன்டா என் மக வீட்டுக்கு. அவ என்னை பாத்துப்பா ராணி மாதிரி.
போ போ, உன் மருமகன் உன்னைய நல்லா பாத்துப்பான் போ. உன் மகளையே அவன் நல்லா பாத்துக்க மாட்டான், இதுல உன்னைய வேற அவன் நல்லா பாத்துப்பானாக்கும். 5க்கு 10க்கும் என்கிட்டக்கும் வந்து நிக்கிறான், அவன் உன்னைய நல்லா வச்சு பாத்துக்குவான், நீ போ.
போகதான்டா போறேன். என் மருமக பிள்ளை என்னை தங்கமா தாங்குவாரு, போடா.
ஐயோ அத்தை, என்னத்த
போனா போகட்டும், நீ கம்முன்னு இருடி.
இனிமே உன் மூஞ்சிலேயே நான் முழிக்க மாட்டேன்டா.
அத்தை ஏன் அத்தை இப்படி பண்ணுறீங்க? அத்தை, அவர் பேசுனதுக்கெல்லாம் நான் மன்னிப்பு கேட்கிறேன் தே. பேசாம வீட்டுல இருங்க தே, ப்ளீஸ் they.
இந்தாடி, உன் நடிப்புக்கு என் மகன் வேணா மயங்கலாம், நான்லாம் மயங்க மாட்டேன். போடி அந்தால.
அத்தை, உங்க காலில் கூட விழுகுறேன் தே, இப்படி போகாதீங்க தே. நாலு பேரு ரொம்ப தப்பா பேசுவாங்க தே. நான் தான் உங்களை துரத்தி விட்டுட்டேன்னு பேசுவாங்க தே.
நாலு பேரு உன்னை அசிங்கப்படுத்தும் போது என்னோட வலி தெரியும்டி, என்னோட வலி தெரியும்.
ஏய் சின்ன பொண்ணு, நீ இப்ப எந்திரிக்க போறியா இல்லையாடி? அவங்க போகணும்னா போகட்டும் விடு.
மதிக்காதவங்க வீட்ல ஒரு நிமிஷம் கூட நான் இருக்க கூடாது. நான் இருந்தேன்னா எனக்கு தான் அசிங்கம்.
அவங்க போயிட்டு போறாங்க, நீ பேசாம கம்முன்னு இரு.
என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க? பெத்த தாய் அனுப்புறது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா?
அப்போ அவங்க உன்னை என்னென்ன பேச்செல்லாம் பேசுனாங்க அதெல்லாம் உனக்கு பாவமா தெரியலையா? நீ பேசாம இரு. போன ரெண்டாவது நாளே மருமகன் சோறு போடாம அனுப்பி விடுவான். அப்ப தெரியும் அவங்களுக்கு, தன்னால வீடு வந்து சேருவாங்க. நீ அது வரைக்கும் வாயை மூடிட்டு பேசாம இரு.
ஏங்க என்னங்க?
இப்ப நீ உள்ள போறியா இல்ல நீ அவங்களோட சேர்ந்து வெளியே போறியா? எவ்வளவுதான் நல்லது பண்ணாலும் நன்றி கெட்ட மனசு இப்படித்தானே இருக்கும். போகட்டும் போகட்டும், தன்னால அனுபவிச்சுட்டு திருப்பி வருவாங்க.
ஏக்கா என்னக்கா ஆச்சு, இப்படி பேக தூக்கி கிளம்பிட்டீங்க? அதை ஏண்டிமா கேக்குறேன், அதான் வீட்ல இருக்காளே ஒரு விளங்காதவ, அவ என்னைய வீட்டை விட்டு துரத்திட்டாமா. நான் இப்ப எங்க போறதுனே தெரியல, எங்கேயாவது போய் செத்துதான் போகணும். ஏக்கா என்னக்கா சொல்றீங்க, உங்க மருமக அப்படியா பண்ணிப்புட்டா? ஆமாமா, வெளிய மட்டும் தான் நல்ல மாதிரி நாடகம் போட்டுக்கிட்டு இருப்பா, உள்ள பூரா விஷம். இப்ப பாத்தியா என் மகன் கிட்ட சொல்லி என்னென்னத்தெல்லாம் சொல்லி என்னை இப்படி வெளியே அனுப்பி விட்டா. நான் இப்ப எங்க போவேனே தெரியல. ஏக்கா என்னக்கா இப்படி எல்லாம் சொல்லுறீங்க? ஆமாமா, 3 வருஷம் பிள்ளை இல்லன்னு சொல்லிப்புட்டேன், அது ஒரு குத்தமா? அதுக்கு என்னை இப்படி எல்லாம் மகன் கிட்ட சொல்லி என்னை இப்படி வெளியே அனுப்பி விட்டுட்டாமா. நான் இப்ப எங்க போவேன்? என் மக வீட்டுக்கு தான் போகணும், அவ தான் எனக்கு கடைசி காலத்துல கஞ்சி ஊத்துவா. நான் போறேம்மா. ஆத்தாடி, இவங்க மருமகளை நான் என்னன்னு நினைச்சேன், இப்ப எப்படி ஒரு வார்த்தை சொன்னதுக்கு இப்படி வெளியே அனுப்பி விட்டுட்டா. இந்த மருமகக்காரகிட்ட எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும் போல நம்மளும். மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுதே, மச்சான் எப்போ வர போற? எமடி எமடி, என்னடா இது, நம்ம அம்மா குரல் நம்ம வீட்ல கேக்குது. என்னம்மா எப்பயுமே என் வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டா வரவே மாட்டேன், இப்ப என்னம்மா பையோட வந்திருக்க? எல்லாம் என் தலையெழுத்து தெரியுமா, எல்லாம் என் தலையெழுத்து. ஏம்மா என்னன்னு ஒழுங்கா சொல்லுமா, இப்படி சொன்னா என்ன அர்த்தம்? அந்த சண்டாளி என்னைய புலம்ப விட்டுட்டாமா, உங்க அண்ணங்காரனும் சேர்ந்து என்னை இப்படி பண்ணிட்டாங்கம்மா. ஏம்மா என்னன்னு சொல்லுமா, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. என்னம்மா சொல்ல, நீ வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் அவளை ஒரு வார்த்தை சொல்லிட்டேன்னு உங்க அண்ணங்காரங்கிட்ட நல்லா ஏத்தி விட்டுட்டு என்னை இப்படி அடிச்சு வெளியே துரத்தி விட்டுட்டாங்கம்மா. என்னம்மா சொல்ற, அண்ணன் உன்ன அடிச்சுச்சா? அதெல்லாம் ஒரு பெரிய இதுமா, உங்க அண்ணன்காரன் என்னை வீட்டை விட்டு அடிச்சு துரத்திட்டான். அந்த சண்டாளி என் பையெல்லாம் பேக்கு பண்ணி தூக்கி போட்டுட்டாமா. எனக்கு எங்கிட்டு போறதுனே தெரியாம நான் உன் வீட்டுக்கு வந்துட்டேன்டிமா.
அவளுக்கு என்ன திமிரு இருக்கணும் உன்னை வீட்டை விட்டு அனுப்பி வைக்கிறதுக்கு? இதுக்கு தான் நான் அந்த வீட்டை விட்டு வராமலே இருந்தேன். அதுக்கு தான் என்னைய போ போன்னு பத்தி விட்டாங்களா ரெண்டு பேரும்.
இதுக்கு மேலலாம் நான் அந்த வீட்டுக்கு போக போறது இல்லம்மா. இதுக்கு மேல நான் செத்தா கூட அந்த வீடு எனக்கு வேணாம்.
அவங்களுக்கு அந்த அளவுக்கு கொழுப்பாயிருச்சுல, இனிமே பாப்பாங்க இந்த உமா யாருன்னு.
எனக்கு இனிமே மொகம் அப்படின்னு ஒண்ணு கிடையவே கிடையாதுமா. எனக்கு இனிமே நீ மட்டும்தாம்மா, நீ மட்டும்தான்.
ஏம்மா, நீ எந்த கவலையும் படாத, நான் உன்னை ராணி மாதிரி தாங்கு தாங்கு தாங்குவேன். உன் மகனும் உன் மருமகளும் உன்னை பாத்துக்கிட்டதை விட நான் சூப்பரா உன்னை பாத்துக்கிருவேன் பாரு.
இது போதும்மா, இது போதும். இனிமே நான் அந்த வீட்டுக்கு செத்தா கூட போக மாட்டேன்.
ஆனாலும்மா உன்னை இந்த நிலைமைக்கு ஆக்குனவங்கள நான் சும்மாவே விட மாட்டேம்மா, சும்மாவே விட மாட்டேன். உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனாலே அவளை நான் சும்மா விடுவேன்னு நினைக்கிறியா? இப்பவே கோர்ட்ல கேஸ போட்டு அவங்கள அந்த வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டு நம்ம போய் அந்த வீட்டுல இருப்போம்.
எனக்கு என்ன பண்றதுனே தெரியலம்மா, செத்து போயிடலாம் போல இருக்கு.
அந்த அளவுக்கு உன்னை ஆளாக்கிட்டாலம்மா, நான் அவளை சும்மா விட மாட்டேன்.
குழந்தை இல்லைன்னு சொல்லி கோவத்துல ஒரு ரெண்டு வார்த்தை பேசிவிட்டேன். அதுக்கு உடனே உங்க அண்ணனுக்கு போனை பண்ணி வேலையை விட்டு வர சொல்லி ரெண்டு பேருமா சேர்ந்து என்னை அடிச்சு துரத்தி விட்டுட்டாங்கம்மா.
இவ இந்த மாதிரி இருக்கிறதுனாலதான் கடவுள் புள்ளைய கொடுக்கல போல. இந்த மாதிரி ஒரு கேரக்டருக்கு எப்படி கொடுப்பாரு கடவுள்?
ஆமாம்மா, அதனால தான் இப்ப வரைக்கும் ஒரு புழு பூச்சி கூட அண்டல. நல்லது நினைச்சா தானே எல்லாமே கிடைக்கும்.
சரி விடுமா, நீ எதுவும் நினைக்காத. உன் மாப்பிள்ளை இன்னைக்கு வரட்டும், அவரை விட்டு இன்னைக்கு பேசி ஒரு முடிவு பண்ணிருவோம்.
என்னமோ ஒண்ணுமா, எனக்கு இனிமே யாருமே இல்ல, நீ மட்டும்தான். உன்னை நம்பிதான் நான் வந்திருக்கேன்.
என்ன நம்பி வந்துட்டல, இனிமே நீ எதுக்குமே கவலைப்படாதம்மா. நீ பேசாம சாப்பிட்டுட்டு இங்க ராணி போல இரு, நான் உன்னை பாத்துக்கிறேன்.
சரிம்மா.